கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை 89ஆம் சங்கீதம் 21ஆம் வசனம். என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்பட்டு நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய கரம் நம்மை பலப்படுத்தும். கர்த்தருடைய கரம் நமக்கு உறுதியா இருக்கும். கர்த்தர் நம்மை கரம் பிடிக்கிற தேவனா இருக்கிறார். அவருடைய புயம் நம்மை பலப்படுத்தும். நம் விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி வரும்போது அந்த சத்துருக்களை மேற்கொள்வதற்கு கர்த்தர் தமது கையினால் நம்மை உறுதிப்படுத்தி, நம் உறுதியாய் பிடித்து கொண்டு தமது புயத்தினாலே நம்மை பாதுகாத்து நம்மை பலப்படுத்தி சத்ருவை மேற்கொள்கிற தேவனா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம் விரோதமாய் சத்துருக்கள் எழும்பலாம், பயப்படாதிருங்கள். விரோதமாய் மனிதர்கள் எழும்பி வரலாம், பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். கர்த்தருடைய கரம் நமக்கு உறுதியா இருக்கும். கர்த்தர் நம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்வார். நம்மை உறுதியாய் பிடித்து கொண்டு அவர் புயத்தினாலே நம்மை பாதுகாத்து நம்மை அணைத்து கொண்டு நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். நம் கரம் பிடிக்கிற கர்த்தர் நம்மை கைவிடாமல் இருப்பார். உறுதியாய் நம்மை பிடித்துக் கொள்வார். உறுதியாய் நம்மை பிடித்து ஒரு சேதம் வராதபடிக்கு நம்மை பாதுகாத்து நடத்த வல்லவராக இருக்கிறார். தாவீதுக்காய் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை நம்மை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தாவீதுக்காய் சொன்னார் என்றால், தாவீது அனுதினமும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தான். கர்த்தரை துதித்தான், ஆராதித்தான். கர்த்தரையே தஞ்சமாய் கொண்டிருந்தான். கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருந்தான். கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருந்ததுனால தாவீதை கர்த்தர் கைவிடவில்லை. என்ன சூழ்நிலை வந்தாலும், என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் தாவீதை கைவிடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். ஒரு சில காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் தாவீதோட வாழ்க்கையில் இருந்தபோது கூட அவன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகவில்லை. கர்த்தரை நோக்கி பார்ப்பதை விட்டு விலகவில்லை. கர்த்தரை ஆராதிப்பதை அவன் நிறுத்திக் கொள்ளவில்லை. கர்த்தரை துதிப்பதை அவன் நிறுத்திக் கொள்ளவில்லை. கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவன் செய்து கொண்டே இருந்தான். கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருந்தான். கர்த்தர் அவனை கண்ணோக்கி பார்த்தார். அவன் பாவங்களை மன்னித்தார். அவன் பாவங்களை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, அவனை உறுதியாய் பிடித்து கொண்டார். கர்த்தருடைய கரம் அவனுக்கு உறுதியாக இருந்தது. கர்த்தருடைய புயம் அவனுக்கு பலனாய் இருந்தது. இந்த நாளிலும் கூட உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி வரலாம், பயப்படாதீர்கள். கர்த்தரை நம்பிக்கொண்டிருங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவருடைய கரம் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். கர்த்தருடைய புயம் உங்களை பலப்படுத்துவார். உங்களை திக்கற்றவர்களாய் விடாதபடிக்கு உங்களை பாதுகாப்பார். சூழ்ந்து கர்த்தர் நிற்பார். அவர் வல்லமையுள்ள கரம் நமக்கு உண்டு. நாம் விழுந்தாலும் தூக்கி எடுக்கிற கரம் நமக்கு உண்டு. கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். அப்பா, உங்க விரோதமான காரியங்கள் நாங்கள் செய்திருக்கலாம். ஆனாலும் சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறோம். தயவாய் மன்னியும்.
ஆனால் அதன் மத்தியில் உம்மை மாத்திரமே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமை செலுத்துகிறோம். உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, மகிமை, துதியை, ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவர். என் கரம் பிடிக்கிற கர்த்தர் நீர், என்னை கைவிடாத தேவன் நீர் அப்பா. வார்த்தை சொல்கிறபடி உமது கை என்னை உறுதிப்படுத்தும், உம்முடைய புயம் என்னை பலப்படுத்தும் என்பதை விசுவாசிக்கிறேன். நீர் என்னை கைவிட மாட்டீர். எனக்காய் என் சத்துருக்களை நீர் எதிர்த்து நிற்பீர் ஆண்டவரே. நீர் என்னை பலப்படுத்தி என்னை மறைத்துக் கொள்வீர். உம் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன், காத்துக்கொள்ளும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இந்த நாளிலே உங்களுக்கு விரோதமாய் வருகிற சத்துருக்களின் மத்தியிலே உங்களை பாதுகாத்து கர்த்தருடைய கரத்தினாலே உங்களை உறுதியாய் பற்றி கொண்டு புயத்தினால் உங்களை பலப்படுத்தி பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென்.